வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவிற்கு அருகே காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது, மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இது மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய எதிர்ப்பு காற்றின் காரணமாக, எதிர் திசை காற்றின் காரணமாக மாலத்தீவை தாண்டி ரொம்ப தூரம் அது மேற்கு நோக்கி பயணித்து விடாது. ஆகவே மாலத்தீவை தாண்டி சற்று மேற்காக நகர்ந்தாலும் பிறகு வடக்கு வடகிழக்காக திரும்பி கேரள கடற்கரையோரமாக லட்சத்தீவு அருகே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால மழை எப்படி இருக்கும்? இதனைத் தொடர்ந்த அடுத்த நிகழ்வு ஜனவரி 3லிருந்து 8ஆம் தேதி வரை வரக்கூடிய அடுத்த நிகழ்வோட தீவிரம் எப்படி இருக்கும்? அதற்கு அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி 9, 10, 11, 12 தேதிகளில் நிகழ்வு எப்படி இருக்கும் என்று பொங்கலுக்கு முன் 3 நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். வலுவான மழை இருக்கிறது, வியப்பூட்டும் மழை இருக்கிறது பொங்கலுக்கு முன் என்பதையும் தெரிவித்து ஜனவரி 7, 8, 9, 10 தேதிகளில் எச்சரிக்கை வழங்கக்கூடிய அளவிலே ஒரு மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தற்பொழுது இருக்கும் வானிலை அமைப்பானது தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களில் மழை நேற்று மாலை அறிக்கையில் எதிர்பார்த்தது போலவே விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் அரியலூர் மாவட்டத்திலும் கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதிகளில் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், கல்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை பொழிகிறது. அதே போல உள்ளே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சேலம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு நல்ல ஒரு வலுத்த மழைப்பொழிவு கொடுத்திருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பாலக்காட்டு கணவாய்க்கு வடக்கு பகுதியில் கூட லேசான மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். மிதமான மழைப்பொழிவு கூட பொழிந்திருக்கலாம். ஓரிடங்களில் சற்று கன மழைப்பொழிவு கூட பொழிந்திருக்கலாம். கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் பொள்ளாச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி அந்த மழைப்பொழிவு கொடுத்திருக்கும். கோயம்புத்தூர் வடக்கு கூட கொடுத்திருக்கலாம். இப்படி தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு, டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் மழை பொழிந்திருக்கும். அதே போல 5 கிராமம், ஆரல்வாய் மொழி உள்ளிட்ட கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட இடைப்பட்ட பகுதிகளிலையும், அதே போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளிலையும், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளிலையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழை பொழிவு கொடுத்திருக்கோம்.
இப்போது இருக்கிற காற்று சுழற்சியோட அமைப்பை பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் வெப்ப நீராவியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே ஏற்றி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில இல்லை. இதனால இந்த நிகழ்வு மட்டும்தான் இந்த குணாதிசயம் கொண்டது. அதாவது ஆங்காங்கே மழை, குறைந்த அளவு மழை, உயிர் கொடுக்கும் மழை, லேசான மிதமான மழை, ஒரு இடங்கள்ல பெய்தாலும் அடித்து ஒரு 10 நிமிடம் பெய்து விட்டு செல்லக்கூடிய மழை. இப்படி பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், கிள்ளை, முடசலோடை, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு மழை 10 நிமிடம் பெய்தாலும் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் அளவு கூட ஒட்டுமொத்தமாக 4-5 சுற்றாக வந்து பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான். அதாவது மழை இல்லாதது போல் இருக்கும், வெயில் வருவது போல் காட்டும், மேகமூட்டம் மட்டுமே இருக்கும், குளிர் இருக்கும், பனிப்பொழிவு இருக்கும், திடீரென்று மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த வானிலைக்கு காரணம் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டிற்கு வரவில்லை. உயரழுத்தத்தின் பிடியில வலுவாக அது ஆந்திர பிரதேசத்தோட நின்றுவிட்டது. தமிழ்நாட்டுக்குள் நுழைவது எல்லாமே அதாவது வடதுருவ, அதாவது வடகொரியா, தென்கொரியா, ரஷ்யா மற்றும் வியட்நாம், அதாவது சீனா மற்றும் ஜப்பான், அதனை ஒட்டியிருக்கூடிய தைவான், அதனுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்கிழக்காசிய நாடுகளாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் போன்ற தாய்லாந்து, மியான்மர் போன்ற நாடுகள் வழியாக வரக்கூடிய தரை குளிர்காற்று இது கடலிலே இறங்கி வங்கக்கடலிலே அந்தமான் கடற்பகுதி வழியாக வங்கக்கடலிலே பயணிக்கிறது. இது வந்து தமிழ்நாட்டில் நுழைகிறது. வருவது குளிரலை. இரவிலே அது குளிராக இருக்கும், பகலிலே அது வெப்பமடையும். ஆக அந்தமானிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது சுமார் 2000 கிலோமீட்டர் தாண்டி அது பயணிக்கும் பொழுது பகலிலே அது அந்தமான் பகுதியில், அதாவது மியான்மர் கடல் இறங்கி வங்கக்கடலிலே இறங்கி தமிழ்நாட்டிலே இரவு நேரங்களிலே வந்து ஏறும் விதத்தில் 2000 கிலோமீட்டர் வங்கக்கடலில் பயணித்து வருகின்ற காரணத்தினால பகலில் அடிக்கக்கூடிய வெயிலின் வெப்பத்தின் காரணமாக பகலில வெப்பம் உயர்ந்து குளிர் மறைந்து மழை பொழிவுக்கு ஏற்ற சாதக வெப்பநிலையை கொண்டு தரையேறுவதன் காரணமாக மாலைக்கு பின் இரவு நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவை கொடுக்கிறது. ஆக செட்டிங் இப்படி செட் ஆகி இருக்கிறது. ஆக இந்த நிகழ்வோட குணாதிசயம் இப்படித்தான் இருக்கும். பெரும்பாலும் பகலிலே பெரிய அளவிலே மழை இருக்காது, காலை வரைக்கும் மழை இருக்கும். மதியத்தில் ஓரிடங்களில் இருந்தாலும் அது அடிக்கக்கூடிய வெயிலை பொறுத்து தான் மழைப்பொழிவாக மாறும். ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்களில் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். காரணம், தமிழ்நாட்டின் தரையில் ஏற்றக்கூடிய வெப்பநிலை அது காற்று குவிதலை கொண்டு வந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும்.
தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் கடலோர மாவட்டங்களையும் இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரி 2ஆம் தேதி வரையும் கொடுத்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வின் மழைப்பொழிவு ஜனவரி 2 வரை நீடிக்கும். இது மாலத்தீவிற்கு கிழக்கு புறத்திலிருந்து மேற்கு புறமாக நகர்ந்தாலும் பிறகு ரொம்ப தூரம் மேற்கு பகுதியை நோக்கி நகராமல் அது லட்சத்தீவு பகுதியை நோக்கி திசை மாறி வரும் என்பதனால மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரை கூட இந்த நிகழ்வால மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பாதிக்கும் மழையாக அமையாது. பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழையாக மழை இருந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கொட்டிக்கொண்டே இருக்காது. அவ்வப்பொழுது வரும், ஆங்காங்கே பெய்யும், அவ்வப்பொழுது பெய்துவிட்டு விலகி சென்றுவிடும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்துவிட்டு விலகி செல்லும். ஆகவே இந்த மழை பொழிவு ஜனவரி 2, 3 தேதி வரை நீடிக்க இருக்கிற நிலையில அடுத்து வர இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி அது இலங்கையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 3 தேதிக்கு மேல் இலங்கையை நெருங்கும் அந்த நிகழ்வு ஜனவரி 4, 5, 6 தேதிகளில இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து அமையும். ஜனவரி 7, 8, 9, 10 தேதிகளில மத்திய மாவட்டங்களை நெருங்கலாம் அல்லது வட இலங்கையை நெருங்கி மழை பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலாம். ஆகவே ஏதோ ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தத்தான் போகிறது. குறிப்பாக அடுத்ததாக வரக்கூடிய ஜனவரி 4 9ஆம் தேதி வரை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு குறைந்தபட்சம் ஒரு 3 நாள் தொடர் மழைப்பொழிவை கொடுக்கலாம். வரக்கூடிய ஜனவரி 6, 7, 8 இருக்கலாம் அல்லது 7, 8, 9 இருக்கலாம். கண்டிப்பாக அந்த நிகழ்வு உருவாகும் நாள் 3, 4, நெருங்கும் நாள் 5, 6, தொடும் நாள் 7, 8, 9, 10 கூட அமையலாம். கண்டிப்பாக 6, 7, 8, 9 தேதிகளில் இந்த இடைப்பட்ட இந்த 4 நாட்களில் 3 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும். எதற்கு சொல்றேன்னா கர்நாடக எல்லையோரம் எட்டிவிட்டாலே தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைத்துவிடும் என்ற வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக பொங்கலுக்கு முன் பொங்கலை ஒட்டிய நாளில் கூட ஜனவரி 10, 11, 12 தேதிகளில் கூட ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆக இப்பொழுது இருக்கிற நிகழ்வோடு சேர்த்து பொங்கலுக்கு முன் மொத்தம் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. இது இரண்டாவதாக வரக்கூடிய ஜனவரி 4 8, 9 தேதி வரை இருக்கக்கூடிய நிகழ்வு தான் நிறைய மழைப்பொழிவை தரும். அது மட்டுமல்ல 10, 11, 12 மழைப்பொழிவு நிகழ்வும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரும். ஆக பொங்கலுக்கு முன் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் எச்சரிக்கை வழங்கும் வகையிலும் நிறைய மழைப்பொழிவை தரும் வகையிலும் வியப்பூட்டும் வகையிலும் மழைப்பொழிவை தரும் வகையிலும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகவே பருவமழை முடிந்து விட்டார் போல் உங்களுக்கு ஒரு மாயையை ஏற்படுத்தும், உங்களை குழப்பத்தில் அழுத்தும். பருவமழை பற்றாக்குறையாக கொடுத்திருக்கூடிய மாவட்ட மக்களுக்கு இந்த மழை இது பெய்யாது, பனி வந்துவிட்டது, ஆகவே இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இது மார்கழியில மழை, அந்த மழைதான் பொழிகிறது, இவர்தான் சொல்கிறார் மழை இருக்கிறது மழை இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஆனால் இது பொழியாது என்கின்ற மழை என்ற மனநிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது ஏற்படுத்துவது இயற்கைதான். ஏனென்றால் மனித மனம் அப்படித்தான், இயற்கைக்கு ஏற்ப அதுவும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆகிய இயற்கையை முன்கூட்டியே சொல்வதை அவர்கள் நம்புவதில்லை. ஆகவே உறுதிபட தெரிவிக்கிறேன், கண்டிப்பாக இந்த நிகழ்விற்கு, இப்படிப்பட்ட மழைப்பொழிவிற்கு காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கிடைக்கப் பெறவில்லை. சுருக்கமாக சொல்ல போனால் வெப்ப நீராவிக்கு பதில் குளிர் நீராவி வருகிறது. குளிர் நீராவிக்கு வெப்பம் தேவை. வெப்பமடைந்து இரவு நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் அளவான மழைப்பொழிவு தான் வரக்கூடிய ஜனவரி 2 வரை இருக்கும். ஜனவரி 2க்கு பிறகு செட்டிங் நன்றாக செட் ஆகும். அது நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் குவிக்கும் வகையில மழைப்பொழிவை தரும். இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு கூட ஜனவரி 7, 8 தேதிகளில் அமைகிறது. அதாவது இலங்கைக்கு வரக்கூடிய ஜனவரி பொங்கலுக்கு முன் நிறைய மழைப்பொழிவை தரும் வகையில் அமைய போகிறது. அந்த மழைப்பொழிவு தான் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் இதுவரை மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தரப்போகிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருந்தாலும் ஏற்கனவே பெய்தது போல பாதிக்கும் மழையாக அமையாது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு குறைவாக இருக்கக்கூடிய இந்த நிலை நிச்சயமாக மாறும் வகையில் அந்த ஜனவரி பொங்கலுக்கு முன் வரக்கூடிய 2 நிகழ்வு மழை தரும். தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. ஆனால் அச்சப்படும் வகையில் ஒரே வழியாக கொட்டி தீர்த்து மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாது. ஆனால் சீரான மழை வடியும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதில் 6, 7, 8, 9, 10 தேதி கூடுதல் மழை இருந்தாலும் அச்சப்பட தேவையில்லை. பெய்யும் வடியும் அந்த அளவில் தான் மழை இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு பிற மாவட்டங்களுக்கு தேவையாக இருக்கிறது. இப்பொழுது மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், திண்டுக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் உள்ள வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தேவை. அந்த மழைப்பொழிவின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பொங்கலுக்கு முன் ஜனவரி 4லிருந்து ஜனவரி 12க்குள் இருக்கக்கூடிய நாட்களிலே ஏதேனும் 3-4 நாட்கள் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் நம்பிக்கையுடன் இருப்போம். வானிலை மாறுதல்களை அப்டேட்ஸுடன் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மீண்டும் அறிவிக்கிறேன், வரக்கூடிய ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் இரவு நேர மழைப்பொழிவு, மாலை இரவு நேர மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். விட்டு விட்டு மழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கத்தான் செய்யும். திருப்தியான மழைப்பொழிவு ஜனவரி பொங்கலுக்கு முன் 2 நிகழ்வால் இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.